வணக்கம். இன்னைக்கு நாங்கள் சிக்கன் கிரேவியும் சிக்கன் 65 நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு சிக்கனை கடையில் போய் வாங்கலாம், வாங்க போகலாம். இதான் பிராய்லர் கோழி தான் நான் வாங்கிட்டு போகிறோம். 1.30 2 kg. செம்மையாக இருக்கு. சிக்கன் வாங்கிட்டோம், இப்போ வீட்டுக்கு போகலாம். சூப்பராக சமைக்கலாம். இதான் குழம்புக்கு, இது குழம்புக்கு நாங்கள் செய்ய போகிறது 1 kg, 1 kg. அதுக்கப்புறம் இன்னும் அரை, இது அரை கேஜி, இல்லை அரை அரை கிலோ, இல்லை அரை. இதான் 65க்கு, இதான் குழம்புக்கு. ஓகே, நாங்கள் சிக்கனை ஊற வைக்கலாம். அதுக்கு
சிக்கன் நம்ம ஊற வைக்க போகிறோம் சிக்கன் 65க்காக. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சிக்கனை போட்டுடலாம்.
சிக்கன் பிளேட்டில் போட போகிறோம். பத்தாயிரத்தா மசாலா பொடி போட்டலாம். முட்டையை பிளேட்டுக்குள்ளே உடைக்க போகிறோம்.
இஞ்சி பூண்டு விழுது போட போகிறோம். இப்போ நம்ம வந்து சிக்கனை டிப் பண்ணி அப்படியே வந்து சைடில் வச்சிட போகிறோம். இப்போ வந்து நம்ம சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம்.
சிக்கன் குழம்புக்கு
அதுக்கு தேவையானது
தக்காளி, வெங்காயம், பூண்டு, பட்டை வகைகள், இஞ்சி,
சிக்கனு,
சிக்கன் சிக்கன் சிக்கன்.
அப்புறம் வந்து இங்கே சிக்கன் மசாலா இருக்குது. அங்கே வந்து கோரியண்டர் பவுடரும் ரெட் சில்லி பவுடரும் இருக்குது. அப்புறம் இங்கே கரம் மசாலாவும் சிக்கன் மசாலாவும் இருக்குது.
பட்டுபாடு சுத்தமான வெண்ணெய், எண்ணெய், நெய்.
நெய் நெய்.
எண்ணெய்,
வெண்ணெய்,
பட்டை வகை, நானே வெட்டி வச்ச பூண்டு, தாலி, இஞ்சி,
வெங்காயம்,
வெங்காயம்,
ஒரு வெங்காயம்,
கட் பண்ண வெங்காயம்,
வெட்டி வச்ச வெங்காயம்.
நம்ம உப்பு போட்டுக்கலாம். வேணா வெங்காயம் வணங்க,
வெங்காயம் வேக கொஞ்சம் உப்பு, தக்காளி வேக
தக்காளி வேக ஒரு கொஞ்சம் உப்பு.
அப்பனா தான் நல்லா சூப்பர் டேஸ்டாக இருக்கும்.
அப்பப்போ போட்டுக்கோ, சூப்பராக இருக்குமா. பொக்கான்,
பச்சை மிளகா.
பச்சை மிளகா, கிரீன் மிளகா.
நான் தாண்டா சொன்னேன்.
இந்த மாதிரி நல்லா வெங்காயம் வெந்தாலும் நம்ம தக்காளி போடணும். அது எப்படி வெந்தாலும் நம்ம உப்பு போட்டனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்துட்டு.
இப்போ நம்ம தக்காளி போடுறோம்.
தக்காளி போட போகிறோம். இது உப்பு போடுறப்ப அதுவும் ஃபாஸ்ட்டாக வெந்துடும்.
இப்போ நம்ம தக்காளி போட்டு மறுபடியும் உப்பு போடுறோம். ரொம்ப சீக்கிரமாக வெந்துரும் பாருங்க.
குழம்பு மசாலா போட போகிறோம்.
தண்ணியால் கரைச்சிக்கோங்க. மிளகா பொடியும் கோரியாண்டர் பவுடர் பொடியும்.
ஓ, சிக்கன் போட போனால் அதான் ஃபஸ்ட்டு லெக் பீஸை கையில் வச்சுக்கலாம். அப்படியே போட, இப்படியே போட்டுடலாம்.
செம்ம ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு.
நான் தனியாக சிக்கன் 65 பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வச்சு எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ நல்லா தூளானால சிக்கன் 65 போட போகிறோம். ஓகே, நம்ம இப்போ போடலாம். ஓகே, இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டுக்கு நம்ம சிக்கன் 65 டேஸ்ட் பண்ணுவோம்.
எடுத்து
சிக்கன் மாதிரி பீஸ் சூப்பராக இருக்கும். சிக்கன் மாதிரி நம்ம பீஸ் கரெக்டாக நல்லா சூப்பராக இருக்கும்.
மரண மாசு.
நானும் ஒரு டேஸ்ட் பண்ணுறேன்.
நீங்கள் பாருங்க, இதான் சூப்பராக சாஃப்டாக இருக்கு. கேமராமேனும் டேஸ்ட் பண்ணி சூப்பராக இருக்குன்னு சொல்றாரு.
தாறு மாதிரி தக்காளி சோறு.
ஆமாம், அப்படியே நான் சொன்னேன். அவளுக்குள்ளே காலி பண்ணிட்டு அவ்வளோ இங்கே கையில் இருக்கு. தேங்காய் அரைச்சி எடுத்து அது போட போகணும்.
மசாலா நல்லா வெந்துற மாதிரி இருக்கு, அதனால போடுறோம்.
இப்போ கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போடலாம்.
எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போடலாம்.
காப்பிக்க இப்போ கொத்தமல்லி தழை போட்டலாம்.
வாவ்.
யம்மி. நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். இப்போ நம்மளோட சூப்பரான சிக்கன் கிரேவி அருமையாக ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம செம்ம சூப்பராக டேஸ்ட் பண்ண போகிறோம். வாங்க, சிக்கன் 65 வரை அருமையாக இருக்குது. என்ன ஆக போகுதுன்னு தெரியலை.
தண்ணி குடிக்கல. சிக்கன் குழம்பு, சிக்கன் 65 நான். ஓகே, இப்போ நம்ம கால தரமான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிட்டு. ஓகே, நம்ம இப்போ காப்பலாம்.
ம்.
ஓகே, காப்பலாம். எனக்கு ஒரு குட்டியான பீச்சு கற்றுக்கிறேன். ரொம்ப குட்டி. சூப்பராக இருக்கு. பூண்டு ரொம்ப குட்டியோண்டு இருக்கு.
மரண டேஸ்ட்டு.
இந்த பூண்டே எவ்வளோ சாஃப்ட் ஆயிடுச்சுன்னு பாருங்க. எப்படி இருக்கு?
மரண டேஸ்ட்டாக இருக்குது.
மலையை டேஸ்டா மரண மாட்டு அப்படி இருக்கு.
மரணம்
அது வாழை இலையில வச்சு சாப்பிட செமையா இருக்கு.
கரெக்டாக வாழைப்பழத்துல வாழை இலையில சாப்பிட்டா நம்ம சாப்பிட்ற பிளேட்டோட நிறைய ஹெல்த் வரும். வாங்க, நம்ம இப்போ வந்து மறுபடியும் லெக் பீஸ் ஒரு கடி கடிச்சிருவோம்.
தூள் ஆயிடுச்சுன்னு பார்த்தா தூள் இருக்கு. அவ்வளோ சூப்பராக குக் ஆயிடுச்சு.
65 என்னாச்சு?
ஆமாம், 65.
அதை பற்றி நான் மறந்தே போயிட்டேன்.
வெங்காயத்தை வச்சு சாப்பிட போகலாம். சூப்பராக இருக்கும்.
வெங்காயம் வச்சு சாப்பிட்டு என்ன நல்லா சூப்பராக தான் இருக்கும். இந்த வந்து சிக்கனை இப்படி வச்சு ஒரு பீஸாக வெட்டி சாப்பா அப்படியே வச்சு இங்கே நடுவில் ஒரு வெங்காயத்தை வச்சு இப்படி
தெளி கேட்டு முழுக்கு முழுக்கா இருக்கு. எப்படியா ஆண்டா என்னது?
கிறிஸ்பி.
கார்ன்ஃப்ளவர் போட்டு இதுவும் போட்டோம். அதனால
ரைஸ் ஃப்ளார்.
அது ரைஸ் ஃப்ளார் அது போட்டால் முழுக்கு முழுக்கு அடிச்சு கடிச்சிட்டே இருக்கும்.
இப்படி எடுத்து சாப்பிட்ற டேஸ்ட் இருக்கே, வேற லெவல். நீங்களும் வாங்க, நம்ம எல்லாருமே சாப்பிடலாம்.
ஒரே டேஸ்ட் பாருங்க.
பாய் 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 பாய்.
பை பாய். எல்லாரும் கம்மியாக இருக்கு, இந்த டேஸ்ட் பண்ணிக்கோங்க. Bye bye.